லக்ஷ்மி கல்யாண வைபோகமே வசுதேவ தவ பால அசுரகுலகால வசுதேவ தவ பால அசுரகுலகால சசிவதன ரூபிணி சத்யபாமலோல.
உத்தர வீதிகளோ வலம் வந்தாருன்னா அந்த வெளியாண்டாள் சன்னதிலையோ உள்ளாண்டாள் சன்னதிலையோ மாலையை மாத்தின்னு தான் உள்ள போவார்.
மால் சீவதினாள் கோதை மாலை மாற்றினாள், மாலை மாற்றினாள் கோதை மாலை சாற்றினாள், மாலை மாற்றினாள் கோதை.
இப்படி ஒரு தடவை அங்கே கோதையை மாத்திண்டா, ஆனால் எப்பேற்பட்டவ கோதை, அதுதான் விஷயம் இந்த இடத்துல. இந்த மார்கழி மாசம்னா ஆண்டாள் ஆராதிக்க முடியாமல் நம்ம வேற ஏதாவது ஆராதிக்க முடியுமா?
மாலடைந்த மதிலரங்கன் மாலை அவர்தன் மார்பிலே, மாலடைந்த மதிலரங்க மாலை அவர்தன் மார்பிலே, மாலடைந்த மதிலரங்கன் மாலை அவர்தன் மார்பிலே, மாலடைந்த மதிலரங்கன் மாலை அவர்தன் மார்பிலே, மையலாள் தையலாள் மாமலர் கரத்தினால், மையலாள் தையலாள் மாமலர் கரத்தினால், மையலாய் தையலாள் மாமலர் கரத்தினால், மையலாய் தையலாள் மாமலர் கரத்தினால் மாலை மாற்றினாள் கோதை மாலை சாற்றினாள்.
அந்த ஒரு ஆண்டாள் கல்யாண வைபவமா எல்லா கோவில்லையும் இப்போ பதினாலாம் தேதி போகி அன்னைக்கு ஆண்டாள் திருக்கல்யாணம்ங்கிறது பிரசித்தி. பங்குனி உத்திரம்னா பகவான் திருக்கல்யாணம், பெருமாளுக்கும் தாயாருக்கும் அந்தந்த கோவில்ல. ஆனால் இந்த மார்கழி மாத கடைசியில் எல்லா கோவில்லையும் ஆண்டாள் திருக்கல்யாணம். அப்பேற்பட்டதான வைபவத்தை நம்ம இன்னைக்கு முன்கூடியே நம்ம அனுஷ்டிக்கிறோம். அப்படி ஆண்டாள் மாலை மாத்தின்ற வைபோகமா மாலை மாத்தினால் மாலை மாத்தினால்னு அத்தனை தடவை பெருமாளும் தாயாரும் மாலையை மாத்திண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே சிம்ஹாசனத்தில் எழுந்திருக்கும் போது அத்தனை பேருடைய திருஷ்டியும் அவருக்கு படுறதாம். அதனால தான் இன்றைக்கும் நித்திய கல்யாண பெருமாள்னு திருவிடந்தை க்ஷேத்திரத்தில் போய் சேவிச்சல்னா பெருமாள் மையிட்டுண்டு தான் இருப்பார்.
மா கூறி பூசுரர்கள் பேசி மிக்க வாழ்த்திட, ஆசி கூறி பூசுரர்கள் பேசி மிக்க வாழ்த்திட, ஆசி கூறி பூசுரர்கள் பேசி மிக்க வாழ்த்திட, ஆசி கூறி பூசுரர்கள் பேசி மிக்க வாழ்த்திட, அன்புடன் இன்பமாய் ஆண்டாள் கரத்தினால், அன்புடன் இன்பமாய் ஆண்டாள் கரத்தினால், அன்புடன் இன்பமாய் ஆண்டாள் கரத்தினால், அன்புடன் இன்பமாய் ஆண்டாள் கரத்தினால் மாலை சாத்தினாள் கோதை மாலை மாற்றினாள், மாலை சாத்தினாள் கோதை மாலை மாலை மாற்றினாள் கோதை மாலை சாத்தினாள், மாலை மாற்றினாள் கோதை மாலை சாற்றினாள், மாலை மாற்றினாள் கோதை மாலை சாற்றினாள், மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள்.
இப்படி மையிட்டுன்னு இருக்காரே அவருக்கும் அப்படியான்னா இதுதான் நம்மளுடைய மனசு. ஏன்னா ஒவ்வொரு ஆழ்வார்களும் பாடுங்கோ, பரபிரம்மம் பரபிரம்மம்னு பெருமாளை பாடிண்டாரா அப்படின்னா இல்லை. என்னுடைய ராகவனே தாலேலோ அப்படிங்கிறார் திருக்கண்ணபுரத்தில் போய் பார்க்கறார். திருக்கண்ணபுரம் பெருமாள் சன்னதி சயனத்துக்கான கதவு சாத்தியாச்சு. சயனத்துக்கு வந்துட்டோம். நம்மளா இருந்தால் என்ன பண்ணுவோம்? சுவாமி ஒரே நிமிஷம் ரெண்டு நிமிஷம் உள்ளே போய் உள்ளே போய் உள்ளே போயிடுறேன்னு எப்படியாவது சைடில் போயிடலாமான்னு பார்ப்போம், யாராவது பட்டர் வருவாரான்ட்டு. ஆனால் அந்த ஆழ்வார் பாடினார், அவருடைய வேலை என்ன? போய் பெருமாளை மங்களாசாசனம் பாடுறது தான் என்னுடைய வேலை. சன்னதி சாத்தியிருந்தா என்ன, எந்த பொழுதுன்னு பார்த்தார். ராத்திரி பொழுதா இருக்கா? உடனே எடுத்து மங்களம் பாட்டு தாலாட்டு பாட்டு பாடிட்டார். எப்படி பாடினார் அப்படின்னா, முதல்ல ஆரம்பிக்கும் போது கண்ணபுரத்து அரசே அப்படின்னு தான் பாடினார். பாடிட்டு ஒரு க்ஷணத்தில் அவருடைய பாவம் தன்னை வந்து கௌசல்யாவா நினச்சிட்டார்.
மாலடைந்த மதிலரங்கன் மாலை அவர்தன் மார்பிலே.
அந்த பாட்டு ஆரம்பத்தில் கௌசல்யனோட மணிவயத்தில் தான் வா உதித்தாயின்னு பாட ஆரம்பிக்கிறார். கடைசி வரையில் என்னுடைய கருமணியேன்னு பாடிட்டார். இந்த இடத்துல அந்த ஒரே க்ஷணத்தில் மாத்திருக்கா பாவம் ஆழ்வாருக்கு வந்துடுது. அப்போது நம்மளுடைய பாவம் எப்படி இருக்குன்னு மனுஷாளுக்குன்னா, இவன் என்னுடைய குழந்தைங்க உட்காந்துட்டு இருக்கான், என்னுடைய குமாரத்தி அங்கே உட்காந்துட்டு இருக்கா அப்படிங்கிற பாவம் தான். அந்த பாவத்தினால அவளுக்கு திருஷ்டி ஏற்படுமோ அப்படிங்கிற இதெல்லாத்தையும் தான் பாலாலை காலலம்பின்னு அப்புறம் பொடி சுற்றி திருஷ்டியெல்லாம் போக்கி பகவான் இப்போ ஏக சிம்ஹாசனமாக இருக்கார். எப்போவுமே நம்மளுடைய ஒவ்வொரு கர்மாங்களையும் ஒவ்வொரு அனுஷ்டானத்திலையும் யஜ்ஞோபவீத தாரணம்னு மாற்றிக்கிறது ஒன்று உண்டு. யஜ்ஞோபவீத தாரணம், பிரதிசரபந்தம் அப்படிங்கிறதான கங்கணம் கட்டுதல். கையில் கங்கணம் கட்டிக்கோ இல்லையா, காப்புன்னு சொல்கிறோமே, அந்த காப்பு கட்டிக்கிறது. அதையும் தொடர்ந்து பெருமாள் எந்த கோத்திரத்தில் அவதாரம் பண்ணினார், தாயார் எந்த கோத்திரத்தில் அவதாரம் பண்ணினா, எந்த நட்சத்திரத்தில் அவதாரம் பண்ணினார்கள் அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதான கோத்திர பிரவரம். அந்த பிரவரம் கேட்க கேட்க என்ன ஆகும் அப்படின்னா, இதுக்கு ஆகம சாஸ்திரமே சொல்கிறது, பெருமாள் தாயாரோட கோத்திர பிரவரம் நம்ம காதால கேட்டுட்டோம்னா நம்மளுக்கு கோத்ராபிவிருத்தி ஏற்படும் அப்படிங்கிறது ஆகமம். அதனால்தான் பகவானுக்கு கல்யாணங்கள்னா நம்ம கூப்பிடாமவே போய் போய் கலந்துக்கணுங்கிறது. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் கிரகப்பிரவேசமோ ஒரு கல்யாணமோ நம்ம எல்லாம் போய் பத்திரிக்கை வச்சு கூப்பிடணும். ஆனால் இது போன்றதான விஷயத்தில் கூப்பிடாமையே கலந்துக்கணும் அப்படிங்கிறது. அதேமாரி சதாபிஷேகம் யாருக்காவது நடக்கிறதுன்னு காதில் விழுந்தா உடனே போயிடணும். ஏன்னா சதாபிஷேகம்னா அந்த தம்பதிகளுக்கு நடக்கிறதாவே இல்லை, சாட்சாத் லக்ஷ்மி நாராயணனுக்கு நடக்கிறதாக தான் அர்த்தம் அப்படிங்கிறது சாஸ்திரம். அதுபோல் மகா சம்பிரோக்ஷணம் அப்படின்னா கும்பாபிஷேகத்துக்கு எனக்கு வந்து கூப்பிடலைன்னு நினைக்கக்கூடாது. கும்பாபிஷேகம்னா உடனே நம்ம போயிடணும் அப்படிங்கிறது சாஸ்திரம். அது போன்றதான விஷயம் இந்த கல்யாண உற்சவத்தில் நம்ம கோத்திர பிரவரம் அப்படிங்கிறது ஆகும். அதை முடிஞ்சோடனே கன்னியாதானம் பண்ணி கொடுத்து பகவானுக்கு வஸ்திரங்கள், மாலைகள், முகூர்த்த வஸ்திரம்னா சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் ஓதி விட்டுட்டு பகவானுக்கு திருமாங்கல்ய தாரணம் அப்படிங்கிறது ஆகும். மேற்கொண்டு இதே போல் பக்தி ஸ்ரத்தையாக உட்காந்துண்டு எல்லாருக்கும் பிரசாதங்களும் ஏற்பாடாயிருக்கு. இருந்து தீர்த்தம் ஷடாரி அத்தனை விதமான பிரசாதங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு போகணும்னு Sri Hayagriva trust சார்பாக கேட்டுக்கிறோம். மேற்கொண்டு பகவானுக்கு யஜ்ஞோபவீத தாரணம் பூணல் தரிக்கிறதுன்னு நடக்க போகிறது.
இப்போ வைபவத்தை கவனிப்போம். ஆமா.
யஜ்ஞோபவீதம்.
பரமம் பவித்ரம் பிரஜாபதேஹ யத் சஹஜம் புரஸ்தாத் ஆயுஷ்யம் அக்ரியம் பிரதிமுच्य சுப்ரம் யஜ்ஞோபவீதம்.
मध्ययं प्रतिमुच्य शुभ्रं यज्ञोपवीतं परमम् अस्तु तेजाः। लक्ष्मी प्रचोदयात्। बृहत्सामक्षत्रभृद्वृद्धवृष्णियं दृष्टुभौजस्तुधितमुग्रवीरम् इन्द्रस्तोमेन पञ्चदशेन मध्यमिदं वातेन सहरेण रक्षा। रक्षाबन्धनमुहूर्तः शुभमुहूर्तोऽस्त्विति भवन्तो महान्तो ढके भवन्तु।
हृद्वृद्धवृष्टियं दृष्टभौजः सुभितमप्रवीरम् इन्द्रस्तोमेन मञ्चलकेन मध्यमिदं वातेन सहरेण रक्षा। रक्षाबन्धनमुहूर्तः शुभमुहूर्तोऽस्तु भवन्तो महान्तो अनुगृह्णन्तु।
नैतृपकाश्यपगोत्रोद्भवाय वासुदेव शर्मणो नप्त्रे सङ्कर्षण शर्मणो नप्त्रे सङ्कर्षण शर्मणः पौत्राय प्रद्युम्न शर्मणः पुत्राय।
सर्वाभरणभूषिता दास्यामि विष्णवे तुभ्यं ब्रह्मलोके ईशया। साक्षिण्यः सर्वदेवताः इमां कन्यां प्रदास्यामि पितॄणां धारणाय च। कन्ये
சாமி கொஞ்சம் முன்னாடி.
कामकामाय मह्यं कामेश्वरो वै श्रवणो दधातु कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः। प्रजास्ववासास्ते प्रजातमस्यावासास्ते मां सुमङ्गलीरियं मधुरिमां सौभाग्यं।
तत्पुरुध्रुवं चित्रकेतुध्रुवानाभां सद्भान् ज्योतिष्मायुस्तेजस्वानादवग्निस्तवन्नमितवन् रोचनो रोचमानः शोभनः शोभमानः कल्याणः। तस्माद् विराडजायत विराजो अधिपुरुषः स जातो अत्यरिष्यत पश्चाद्भूमिमथो पुरः यत्पुरुषेण हविषा देवा यज्ञमतन्वत वसन्तो अस्यासीदाज्यम् ग्रीष्म इद्मः शरद्दभिः देवाय यज्ञं तन्वानाः अबध्नन् पुरुषं बर्हिषि प्रोक्षन् पुरुषं जातमकृतः तेन देवाय प्राणाद्वायुरजाय नामानि कृत्वा विवदन्वितास्ते विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्।
சாமி கொஞ்சம் இந்த பக்கம் வந்துருங்க.
पूर्वामृतमध्यां अस्तिनाथप्रबोधिनीं श्रियं देवीमुपह्वये श्रीर्मा देवीर्जुषता तां सोऽस्मितां हिरण्यप्राकारमार्द्रां ज्वलन्तीं तृप्तां तर्पयन्तीं पद्मे स्थितां पद्मवर्णां प्रवृक्षोदबिल्वः द्वाराङ्कुरादर्शां नित्यपुष्टाङ्गरीषिणीम् ईशये श्रियं मनसः काममाकूतिं आर्द्रां यः कर्णे आर्द्रां पुष्करिणीं पुष्टिं सुवर्णां हेममालिनीं सूर्यां हिरण्या तां मावह जातवेदो नमः। ॐ सर्वभूतहितप्रदायै नमः। ॐ शुद्धायै नमः। ॐ विभूत्यै नमः। ॐ सुरभ्यै नमः। ॐ परम।